வணக்கம். பொதுத் தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்கீங்களா? இந்த கற்பித்தல் கருவிகள், அதாவது டீச்சிங் டூல்ஸ் டாபிக் கொஞ்சம் குழப்பமா இருக்கா? கவலையே படாதீங்க. இந்த விளக்கத்துல தேர்வுல கேட்கக்கூடிய எல்லா முக்கியமான பாயிண்ட்ஸையும் ரொம்ப எளிமையா தெளிவா பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
இன்னைக்கு நாம என்னவெல்லாம் பார்க்க போறோம்னா, முதல்ல கற்பித்தல் கருவிகள்னா என்னன்னு ஆரம்பிச்சு, அப்புறம் நம்ம பழைய பாரம்பரிய கருவிகளோட அடிப்படைகளை புரிஞ்சுக்க போறோம். அதுக்கப்புறம் 21ஆம் நூற்றாண்டின் நவீன தொழில்நுட்பத்துக்குள்ள நுழைவோம். கடைசியா இது ரெண்டுல எது சிறந்ததுன்னு ஒப்பிட்டு பார்த்து ஒரு முக்கியமான சிந்தனையோட முடிப்போம். இந்த வரிசைப்படி படிச்சா தேர்வு நேரத்துல உங்களுக்கு சூப்பரா ஞாபகம் இருக்கும்.
சரி, வாங்க முதல்ல பேசிக்ஸ்ல இருந்து ஆரம்பிக்கலாம். இந்த கற்பித்தல் கருவிகள் அப்படின்னு சொல்றோமே, அதோட அர்த்தம் என்ன? அது ஏன் ஒரு கிளாஸ் ரூம்க்கு அவ்ளோ முக்கியம்? பார்க்கலாம் வாங்க.
இதுங்க வெறும் கரும்பலகையோ கணினியோ மட்டும் கிடையாது. இதுங்க டீச்சர்ஸ்க்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒரு நண்பன் மாதிரி, அவங்களோட கல்வி பயணத்துல கூடவே வர்ற ஒரு துணை. யோசிச்சு பாருங்க, ஒரு காலத்துல கரும்பலகையா இருந்தது இன்னைக்கு வர்ச்சுவல் ரியாலிட்டி வரைக்கும் வளர்ந்து நிக்குது. அந்த சுவாரஸ்யமான பரிணாமத்தை தான் நாம இப்ப பார்க்க போறோம். இப்ப நாம நம்மளோட முதல் முக்கியமான பிரிவுக்கு போகலாம். இந்த பாரம்பரிய கருவிகள் ரொம்ப சிம்பிளானவ, செலவும் கம்மி, பல வருஷமா நம்ம வகுப்பறைகள்ல ஒரு அங்கமாவே இருந்துட்டு வருது.
நமக்கு எல்லாரும் ரொம்ப நல்லா தெரிஞ்ச கரும்பலகை. டீச்சர் எழுதி அளிக்கிறத எத்தனை தடவை பார்த்திருப்போம்? அதோட ஸ்பெஷாலிட்டியே அந்த உடனடி பயன்பாடுதான். இன்னைக்கு அதோட நவீன வடிவமான வெண்பலகை கலர் கலர் மார்க்கர்ல எழுதும்போது வகுப்பறையே அழகா தெரியுது. ஒரு பெரிய பாடத்தை ஒரே பார்வையில புரிய வைக்க விளக்கப்படங்கள், அதாவது ஷார்ட்ஸ் ரொம்பவே உதவுது இல்லையா?
மனுஷனோட இதயம் எப்படி வேலை செய்யுதுன்னு படிக்கும்போது ஒரு தட்டையான படத்தை விட அதோட முப்பரிமாண மாடலை பார்த்தா எவ்ளோ உதவியா இருக்கும். அதே மாதிரிதான் உலக வரைபடங்கள் புவியியலுக்கு உயிர் கொடுக்குது. சில நேரங்கள்ல ஒரு உண்மையான இலையே நேர்ல கொண்டு வந்து காட்டுறது 100 படங்களுக்கு சமம். அதுதான் நிஜ பொருட்களோட சக்தி. தேர்வுல பாரம்பரிய கருவிகளின் நன்மைகள் என்ன அப்படின்னு கேட்டா நீங்க எழுத வேண்டிய முக்கியமான பாயிண்ட்ஸ் இதுதான். செலவு கம்மி, கரண்ட் தேவையில்ல, பயன்படுத்த ரொம்ப ஈஸி. குறிப்பா கிராமப்புறங்களுக்கு இது ஒரு பெரிய வரம். இத நல்லா மனசுல வச்சுக்கோங்க.
அடுத்து 21ஆம் நூற்றாண்டுல டெக்னாலஜி வளர வளர உருவான நவீன கருவிகளை பத்தி பார்க்கலாம். இது நம்ம கத்துக்கிற அனுபவத்தையே மொத்தமா மாத்திருச்சுன்னு சொல்லலாம்.
ப்ரொஜெக்டர்கள் வந்த பிறகு வகுப்பறையே ஒரு மினி தியேட்டர் மாதிரி ஆயிடுச்சு. கணினிகள் மூலமா உலகத்தையே நம்ம விரல் நுனிக்கு கொண்டு வர முடியுது. ஆனா இந்த ஸ்மார்ட் போர்டு இருக்கே, அது ஒரு மேஜிக். ஆசிரியர் அந்த திரையை தொட்டே பாடம் நடத்தலாம், வீடியோக்களை ஓட விடலாம். இதனால படிக்கிறது ஒரு விளையாட்டு மாதிரி ஜாலியா மாறிடுது.
இப்பெல்லாம் கத்துக்கிறதுங்கிறது நாலு சுவத்துக்குள்ள மட்டும் இல்ல. உங்க ஸ்மார்ட் போன்ல இருக்கிற கல்வி செயலிகள் நீங்க எங்க பின்தங்கி இருக்கீங்களோ அங்க உங்களுக்கு உதவி செய்யுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, வர்ச்சுவல் ரியாலிட்டி மூலமா நீங்க எகிப்திய பிரமிடுகளுக்குள்ளேயே பயணம் செய்ய முடியும். இது வெறும் கற்பனை இல்ல, இன்னைக்கு இருக்கிற வகுப்பறையோட நிஜம்.
பாடங்களை ஒழுங்கா அமைக்கிறதுக்கும் வீட்டு பாடங்களை அப்புறம் கொடுக்கறதுக்கும் கூகுள் கிளாஸ் ரூம் மாதிரி LMS, அதாவது கற்றல் மேலாண்மை அமைப்புகள் ரொம்ப உதவுது. ஒரு பாடம் முடிஞ்சதும் கஹூட் மாதிரி செயலிகள் மூலமா ஒரு ஜாலியான குவிஸ் நடத்தி யார் எவ்ளோ புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு டீச்சர் அப்பவே தெரிஞ்சுக்க முடியும். இங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, உலக அளவுல தகவல்களை அணுக முடியறதும் உடனுக்குடன் ஃபீட்பேக் கிடைக்கிறதும் தான். இதுதான் நவீன தொழில்நுட்பத்தோட மிகப்பெரிய சக்தி. நம்ம பாரம்பரிய கருவிகளால இதை நினைச்சு கூட பார்க்க முடியாது இல்லையா? இந்த வித்தியாசம்தான் நம்மள அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுது.
இப்ப நாம தேர்வுக்கான ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த ரெண்டு வகையான கருவிகளையும் நேருக்கு நேரா ஒப்பிட்டு பார்க்க போறோம். இது உங்க தேர்வு தயாரிப்புக்கு ரொம்பவே உதவும்.
இந்த கேள்விதான் நிறைய பேர் மனசுல இருக்கும். இதுக்கு நேரடியா ஒரு பதில் இருக்கா, இல்ல சூழ்நிலைய பொறுத்து பதில் மாறுமா? வாங்க, அடுத்த ஸ்லைட்ல இத விரிவாக பார்க்கலாம்.
இந்த அட்டவணையை நல்லா பாருங்க. இதுதான் நாம இவ்ளோ நேரம் பேசினதோட முழு சாராம்சம். ஒரு பக்கம் செலவுலையும் பராமரிப்புலையும் பாரம்பரிய கருவிகள் ஜெயிக்குது. அவை ரொம்ப எளிமையானவை. இன்னொரு பக்கம் மாணவர்களை ஈர்க்கிறதுலயும் புதுமையான வழிகளை கற்பிக்கிறதுலயும் நவீன கருவிகள் தான் முன்னிலையில நிக்குது. தேர்வுல ஒப்பீட்டு கேள்வி வந்தா இந்த அட்டவணையில இருக்கிற குறிப்புகளை நீங்க அப்படியே பயன்படுத்தலாம்.
கடைசியா இந்த ஆய்வோட முடிவையும் இதிலிருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான செய்தியையும் பார்க்கலாம்.
ஆக எது சிறந்ததுன்னு சண்டை போடுறதுல அர்த்தமே இல்ல. உண்மையான பதில் நமக்கு இரண்டுமே தேவை. இது வேர்களும் கிளைகளும் மாதிரி. பாரம்பரிய கருவிகள் நம்ம அடிப்படைய, அதாவது வேர்களை ரொம்ப வலுவா உருவாக்குது. நவீன கருவிகள் அந்த வேர்கள் மேல அறிவை கிளைகளா பரப்பி 21ஆம் நூற்றாண்டுக்கு மாணவர்களை தயார்படுத்துது. சோ ஒன்ன தேர்ந்தெடுப்பதில்ல, ரெண்டையும் சரியா இணைக்கிறது தான் புத்திசாலித்தனம்.
இந்த சக்தி வாய்ந்த மேற்கோளோட முடிக்கலாம். நீங்க எந்த கருவியை பயன்படுத்தினாலும் சரி, அதை எப்போ, எப்படி, எதுக்காக பயன்படுத்தணும்னு தீர்மானிக்கிற ஆசிரியர் தான் ஒரு வகுப்பறையோட மிக முக்கியமான நபர்.
இந்த விளக்கத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கான ஒரு கேள்வி. உங்க சொந்த கற்றல் பயணத்துல ஒரு கரும்பலகையோ அல்லது ஒரு ஸ்மார்ட் போன் செயலியோ எது உங்க மேல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு? யோசிச்சு பாருங்க. உங்கள் தேர்வுகளில் வெற்றி பெற மனமார்ந்த வாழ்த்துக்கள்.